ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே கார்த்திகை தீபத்தை பற்றிய விசேஷமான கதை. ஒரு தருணத்திலே திருக்கைலாயத்திலே பரமேஸ்வரனும் அம்பிகையும் பூஜைகள் செய்திருந்தார். தியானத்திலே இருந்தார்கள். இந்த தியானத்திலே வரும்போது எதிர்க்கே வரும்போது தீபங்கள்லாம் நிறைய எரிஞ்சுது. அதிலே ஒரு தீபம் மட்டும் விளக்கு மங்கலான ஒரு நிலையிலே இருந்து எரிய ஆரம்பிச்சது, நெய் விளக்கு. அதை பார்த்த ஒரு எலி அங்கேருந்து ஓடி போய் அந்த திரியை வரும்போது தீண்டி விட்டது. ஏன்னா அது வந்து இந்த எலி வந்து அதை சாப்பிடணும்னு வந்திருக்கு, எண்ணெயை குடிக்கணும், நெய்யை வந்து சாப்பிடணும்னு வந்தது. இவாளுடைய பூஜைகளை பார்த்துட்டும் இவாளுடைய தியானத்தை பார்த்துட்டும் அந்த தீபத்தை வரும்போது தீண்டி விட்டது. அதாவது எரியக்கூடியது வந்து மெதுவாக எரிஞ்ச தீபத்தை நல்லா வேகமாக எரிய விட்டுட்டு ஓடி போயிடுது. இதனால் அந்த எலிக்கு வந்து இறைவனுடைய பரிபூரணமான அருள் கிடைத்தது. அடுத்த பிறவி என்பது மானிட பிறவி எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது அந்த எலி. அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி மகாபலி சக்கரவர்த்தி யாரையுமே மதிக்க மாட்டார். அந்த எலி தான் அவர் யாரையுமே மதிக்க மாட்டார். அகங்காரம் கொண்டவர். அரசாட்சி பண்ணக்கூடியதுலேயும் யாரையுமே வந்து சீண்டாமல் தனக்கு நிகரானவள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மூர்க்கத்தனமான ஒரு புத்தியிலே உள்ள ஒரு அரசனாக இருந்தார். ஒரு தருணத்திலே சிவாலயத்திற்காக போகிறப்ப பட்டு உடையெல்லாம் வஸ்திரம்லாம் சாத்திண்டு நேராக வரும்போது துணியெல்லாம் கட்டிண்டு சிவாலயத்துக்கு போகிறார். அவருடைய வாயிற்காவலர்கள் அவருடைய சிப்பந்திகள் எல்லாரும் சேர்ந்து போகிறார். அங்கே போன உடனேயுமே கிடுகிடுன்னு போகிறப்ப அவருடைய சிரோவஸ்திரம், அதாவது அவருடைய துணி வந்து தொங்கின்னு இருக்கக்கூடிய துணி என்பது ஒரு தீபம் எரியறப்ப அதில் பிடிச்சுன்னு எடுத்து பிடிச்சின்னு உடம்பு ஃபுல்லாக எரிஞ்சு அவர் மேலே ஃபுல்லாக ரணமாயிடுத்து. ரணமாக ஆனதுக்கு பிறகு அவர் வந்து துடி துடிச்சு போயிட்டார். அந்த நேரத்திலே துடி துடிச்சு போய் உடம்பு ஃபுல்லாக புண்ணான ஒன்றும் தன்னுடைய தப்பை உணர்ந்தார். முன்பிறவியை நினைத்தார். தன்னுடைய தப்பை உணர்ந்து இவ்வளவு நம்ம மனோ தெகிரி மனோ திமிராக இருந்ததோட விளைவு தான் இது அப்படின்னு நினச்சிட்டு பரமேஸ்வரர்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டு கதறினார். உடனே அந்த நேரத்திலே இந்த ரணத்து ரணம் இருக்கே, அந்த ரணத்துக்கு மருந்து என்பது ஒரு அசரீர் சொன்னது.
கார்த்தால ஏந்திருந்து நாள்தோறும் கோயில் ஆலயத்திலே முழுமையான தீபம் ஏற்றிண்டு வா, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தீபம் ஏற்று உன்னுடைய உடம்புல உள்ள ரோகங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு அசரீரி சொன்னது. உடனே அன்னையிலேருந்து டெய்லி கோயிலுக்கு போய் வரிசையாக தீபங்கள் ஏற்றி மனமுருகி வேண்டினார். இறைவனுடைய திருவுள்ளம் இறங்காமையா இருக்கும், இறங்கி ஜோதி வடிவமாக அவருக்கு காட்சி கொடுத்தார். ஒளிப்பிழம்பாக அவருக்கு எதிர்க்கே நின்னார். யாருக்கு அப்படின்னு சொல்ல போனோம்னா அந்த எலி எலி மகாபலி சக்கரவர்த்தியான எலிக்கு வரும்போது எலியிலேருந்து மறுபிறவி தானே, அதனால அவருக்கு காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த உடனேயுமே அவருடைய ரோகங்கள்லாம் உடம்பை விட்டு வெளியாயிடுது. அதிலேருந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தி இறைவனுக்கு பரிபூரணமாக தொண்டு செய்து வந்தார். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு தீபம் தான் கார்த்திகை தீபம். அதனாலேயே இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாலே நம்ம வீட்டில் டெய்லி விளக்கேற்றணும். அதாவது கார்த்தால ஏந்திருந்த உடனேயுமே வீட்டில் விளக்கேற்றிட்டு வாசலில் ஒரு விளக்கு ஏற்றியே ஆகணும். அதனால் அந்த விளக்கு ஏற்றுறதுங்கிறது நம்மளுக்கு ஒளிமயமான எதிர்காலங்கள் உண்டு. பகவானுடைய பரிபூரணமாக சிவனுடைய பரிபூர்ண அனுகிரகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதிலே வந்து கார்த்திகை மாதத்திலே செய்தாலும் இந்த பெரிய கார்த்திகை அன்று அண்ணாமலை கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணாமலை கார்த்திகை, பரணி கார்த்திகை ரெண்டு நாட்களுமே நிறைய வீடு முழுக்க தீபங்கள் ஏற்றணும். நல்ல ஜொலி ஜொலிப்பாக இருக்கணும், மங்களகரமாக இருக்கணும். அந்த மங்களகரமான அந்த தீபத்தை ஏற்றினமானாலே வாழ்க்கையிலே சந்தோஷங்கள் என்பது கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. ஆலயங்களுக்கு சென்று ஒரு பதினோரு விளக்காவது ஏற்றிட்டு வரணும். சிவாலயத்துக்கு சென்று வந்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி இறைவனை பரிபூரணமான அருட்கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.